அடுத்ததாக சென்னை பெருநகர மாநகராட்சி ஆணையர் திரு குமரகுருபரன் ஐபிஎஸ் அவர்களை சிறப்பு செய்வதற்காக ஊக்கி நிர்வாகிகள். அடுத்ததாக மூத்த பத்திரிகையாளர் திரு என் ராம் அவர்களை சிறப்பு செய்கிறார் ஊக்கி நிறுவனத்தைச் சேர்ந்த. அடுத்ததாக மூத்த பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் அவர்களை ஊக்கி நிறுவனத்தினுடைய நிர்வாகிகள் சிறப்பு செய்கிறார். அடுத்ததாக சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய தலைவர் சுரேஷ் வேதநாயகம் அவர்களை சிறப்பு செய்கிறார்கள் ஊக்கி நிறுவனத்தினுடைய நிர்வாகிகள். நிகழ்வுக்கு செல்வதற்கு முன்னர் சிறப்பு விருந்தினர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுவதற்கு அழைக்கிறேன். முதலாவதாக சென்னை பெருநகர காவல் ஆணையர் திரு அருண் ஐபிஎஸ் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் பாராட்டுகள். இதுக்கு மெயின் முக்கியமான காரணம் என்னன்னா, இவங்க வந்து இந்த சின்ன பாலிடிக்ஸ்ல கவனம் செலுத்தாமல் பத்திரிகையாளர்களோட நலன்ல கவனம் செலுத்தினாங்க. ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை செய்யணும் அப்படின்றது தான் இவங்களோட கவனம் இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி இங்க வரும்பொழுது கூட இந்த கேன்டீனுக்காக வந்தேன். அதே மாதிரி இவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஹெல்த் கேம்ப்பு, இந்த மாதிரி பத்திரிகையாளர் நலனை மையமாக வச்சு இவங்க செயல்படுறதுனால தான் இந்த அளவுக்கு இவங்களால சக்ஸஸாக இருக்க முடியுது. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களை மேலும் இதே மாதிரி செய்யணும். உங்களோட இது வந்து எல்லாருக்கும் சென்றடையணும்னு விரும்புகிறேன். அதே மாதிரி இந்த கடந்த ஒரு வருடங்களை பார்த்தீங்கன்னா காவல்துறை, சென்னை பெருநகர காவல்துறைக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் மிக நல்ல நட்புணர்வு இருக்குது. நல்லபடியாக கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அது தொடரணும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
மெட்ராஸ் யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் அமைப்பினுடைய நிர்வாகிகள் சிறப்பு விருந்தினர்களை சிறப்பு செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அடுத்ததாக இந்த நிகழ்வு குறித்து ஓரிரு வார்த்தைகள் பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் அவர்களை அழைக்கிறோம்.
மூத்த பத்திரிகையாளர் இல்லை, உழைக்கும் பத்திரிகையாளர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு வருஷம் நெருங்குது இவங்கெல்லாம் பொறுப்புக்கு வந்து. ஆனால் நாங்கள் இருக்கவங்கிறத அடிக்கடி காமிச்சு தான் இருக்காங்க. அது நல்ல விஷயம். முக்கியமாக ரொம்ப பாராட்ட வேண்டியது இந்த 8ஆம் தேதி நடந்த இந்த கேம்ப்பு, மெடிக்கல் கேம்ப். அது வந்து ஒரு கணக்கு போட்டு சொன்னார், 40,000 ரூபாய் செலவு ஆகுறத நாங்கள் இலவசமாக செஞ்சு கொடுத்தோங்க. இல்லை, நான் இது வந்து வருஷத்துக்கு 2 தடவை நடத்தணும். நீங்கள் இப்போ எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தர் வந்தார். இவர் என்ன சொன்னார், ஒருத்தருக்கு ஆட்டில் கண்டுபிடிச்சி பெரிய ஆபத்து வந்து காப்பாற்றிட்டாங்க. ஆனால் எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தர் வந்தார், பிரதீப்னு ஒருத்தர். நான் பாட்டு சிவனேன்னு போனேன்னு என்னைய வந்து செக் பண்ணி வச்சு எனக்கு கல் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. என்ன இப்போ அவன் என்ன சொல்கிறான், நான் போகாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு. ஆனால் நான் சொன்னேன், இல்லை தம்பி, அது பெரிய லெவலில், ஆனால் பிளாடரில் கல் இருந்தால் அது சிக்கலாக இருக்கும், அதுக்கு இப்பயே நீங்கள் வந்திருக்கிறது நல்லது நான் கன்வின்ஸ் பண்ணேன். ஆனால் அவங்களுக்கு வந்தது தப்போ அப்படின்னு நினைச்சாங்க. இருந்தாலும் நல்ல முயற்சி. இப்போ சொல்வது சொன்னாங்க, உழைக்கும் பத்திரிகையாளர் வெளியே போகிறவங்க, அதாவது ஃபீல்டுக்கு போகிறவங்களுக்கு சொன்னாங்க. அப்போ எத்தனை பேர் கணக்கு எடுத்தீங்க, எவ்வளோ பேர் தரீங்க? மொத்தம் எவ்வளோ பேர்? 500 கொடுக்குங்களா? ஓ, வாங்க, ஊக்கி ஊக்கி ஒரு வாழ்க்கை போடுங்க. எவ்வளோ சார்? எவ்வளோ? 1400 ரூபாயா? 500 தராங்க. பரவாயில்ல. ஊக்கி வாழ்க, ஊக்கி வாழ்க, ஊக்கி வாழ்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஃப்ரீயா ஊக்கியா இருந்து நமக்கு எல்லாம் பின்னாடி மறுபடியும் அவங்க நிறைய செய்யணுங்கிறதுக்காக இந்த நேரத்தில் இந்த ஊக்கியை பிடிச்ச யார் பிடிச்சது? தலைவர் ஊக்கியை பிடிச்சதுக்காக வாழ்த்து. உண்மையிலே அது பெரிய விஷயம் தான். இப்போ பத்திரிகையாளர்கள் நிறைய, இப்போ நம்ம நிறைய நிறைய பேர் வந்தாச்சு. அவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி நேரங்களில் இது கை கொடுக்குங்கிறத இந்த நேரத்தில் தேர்ந்தெடுத்து ஊக்கியை கொண்டு வந்து அவங்களுக்கும் கௌரவம் கொடுத்து இந்த நேரத்தில் இவங்க நம்ம எல்லாரும் முன்னாடியும் அவங்க பாராட்டு பெற வைக்கிறது பெரிய விஷயம். அவங்களுக்கு ஸ்பெஷலாக பிரஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்கள், நன்றி. இது போன்ற நிறைய விஷயம். டிசம்பர்
டிசம்பர்
ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வருஷம் ஓடி போயிடுச்சு. அதுக்குள்ள சார் சொன்ன மாதிரி நான் ஒரு விஷயத்தை சொன்னேன், அண்ணா இது எல்லாமே சின்ன சின்ன அரசியல் வரத்தான் செய்யினாங்க. அது மாதிரி சின்ன சின்ன அரசியல் உள்ளுக்குள்ள இருக்கு. அதெல்லாம் தவிர்த்துட்டு இனி எதிர்காலம் சிறக்க எல்லோருமே பத்திரிகையாளர் எல்லாருக்குமே பிரஸ் கிளப் ரொம்ப நல்லது செய்யும் அப்படிங்கிறத நம்பிக்கையோட வருகிறேன்.
பெருநகர காவல் ஆணையர் திரு அருண் ஐபிஎஸ் அவர்களை சிறப்பு செய்வதற்காக கிரைம் பீட் பத்திரிகையாளர் திரு அன்பு அவர்களை மேடை அழைக்கிறேன். அதே போல எங்க கிரைம் பீட்ல இருக்க மற்ற யாரும் டக்குன்னு கண்ணில் படலை, யாரும் இருந்தா மேல வந்து சிறப்பு செய்யக்கூடிய அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளும்படி அழைக்கிறேன். முரளி, முரளி.
அஞ்சு ரெயின்கோட் ஒன்று, அஞ்சு ரெயின்கோட் ஒன்று அடிக்கும் அப்படியே.
அடுத்ததாக சென்னை மாநகராட்சி ஆணையர் திரு ஜே குமரகுருபரன் அவர்களை சிறப்பு செய்வதற்காக உழைக்கும் பத்திரிகையாளர் சங்கத்தைச் சேர்ந்த சகாயம் மற்றும் நிர்வாகிகளை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக இந்த நிகழ்வு குறித்து ஓரிரு வார்த்தைகள் பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு என் ராம் அவர்களை அழைக்கிறேன்.